வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மூலக்கழனி மற்றும் தங்கப்பாபுரம் ஆகிய இரண்டு அழகான ஊர்களை உங்களுக்காக நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் இன்னும் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஊர் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் பாருங்கள், இங்கே ஒரு காயத்ரி மண்டபம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஸ் பேங்க் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எம்எஸ் ட்ரேடர்ஸ்னு ஒரு கடை இருக்குது. இங்கே வந்து யூஸ்டு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சில்னஸாக இருந்துச்சு. வானத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே மேகமூட்டமாகவும் இருந்துச்சு. இப்போ உங்களால் லெஃப்ட் சைடில் வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கை உங்களால் பார்க்க முடியும். இப்போ உங்களால் ரைட் சைடில் வந்து இந்தியன் ஏடிஎம்மை பார்க்க முடியும். இப்போ உங்களால் ரைட் சைடில் வந்து ஈஸ்வரி சைக்கிள் ஷாப்பை பார்க்க முடியும். இந்த ஊர் ரொம்ப சின்னதாக இருந்தாலுமே இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூலக்கழனியில் தான் இருக்கோம். இதுதான் மூலக்கழனியோட பஸ் ஸ்டாப். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்பி திருமண மண்டபம் உங்களால் இப்போ பார்க்க முடியும். இப்போ இந்த ஊரில் ஓவராலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு சின்ன பிளேஸ் தான். இப்போ நம்ம அடுத்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கப்பாபுரம். இதுதான் பார்த்தீங்கன்னா தங்கப்பாபுரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் தான். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. இதே ரோட்லேயே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கடைசியாக ஸ்ரீராம் சங்கரி அபார்ட்மெண்ட் வரும்.
இப்போ உங்களால் பார்க்க முடியும், இங்கே நிறைய சின்ன சின்ன கடைங்களாம் இருக்குது. அன்றாட தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதே ரோட்டில் நீங்கள் வந்து அயன் பண்ணுற கடையுமே உங்களால் பார்க்க முடியும்.
போகிறோம்.
இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ரீராம் சங்கரி அபார்ட்மெண்ட். இப்போ நம்ம இங்கேருந்து வெளியே போயிட்டுருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுதான் நண்பர்களே இன்றைய இரண்டு ஊர் பயணம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஜிகே ஸ்டுடியோ இருக்குது. இப்போ உங்களால் பார்க்க முடியுங்க ராஜா மொபைல்ஸ், அப்புறம் இந்த மெடிக்கல் டென்டல் ஹாஸ்பிட்டலுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிளிங்கிட் ஸ்டோர் இருக்குது. இப்போ உங்களால் ஜிவி ஹாஸ்பிட்டல் இங்கே பார்க்க முடியும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். இப்போ லெஃப்ட் சைடில் வந்து எஸ்பிஐ பேங்க் இருக்குது. இப்போ நம்ம ஓவராலாக ஒரு சில பிளேசஸை கவர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பயணத்தில் நீங்கள் மூலக்கழனி மற்றும் தங்கப்பாபுரத்தை பார்த்துருப்பீங்க. இது ரெண்டுமே சின்ன ஊர் தான். ஸோ வீடியோவோட லென்த் ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஎஸ் அப்பார்ட்மெண்ட். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயணத்தின் முடிவில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்முடைய தினம் ஒரு ஊர் பயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு எங்களது சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.